அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to Haya Hijabs. Last வீடியோவில் நமக்கு நிறைய என்கொயரிஸ் வந்திருந்து மாஷால்லா எல்லா வீடியோ எல்லாருக்குமே நம்ம நிறைய பார்சல் அனுப்பிட்டோம். கொரியர் ஃபுல்லாகவே ஸ்டாக் எல்லாம் முடிஞ்சு நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அதனால இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த ஃபர்தர் எல்லாத்துலேயுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு இந்த இந்த பட்ஜெட்டுக்குள்ள வேற என்ன மாடல்ல உங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுக்குன்னே ஒரு மாடல் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இன்ஷால்லா வாங்க வீடியோ வீடியோக்குள்ள போகலாம். இந்த இதுல இருக்க எல்லா ஃபர்தான் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேட் தான். எல்லாமே ப்ரீமியமான அபாயாஸ், எல்லாமே ஆஃபர் ரேட்டு. இதுல இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இதுல இந்த இது ஒரு மாடல், இதுல இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இந்த கலர்ஸ்ல நான் ஒவ்வொரு பீஸா காட்டுறேன் பாருங்க. இது எது எடுத்தாலுமே ட்ரிபிள் நைன் தான். இதுல எல்லாத்துலயுமே எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. ஃபர்தா பாருங்க, எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. இப்போ இதுல நீங்க பாத்தீங்கன்னா எம்னா ஃபிஃப்டி டூ, எல்லுனா ஃபிஃப்டி ஃபோரு, எக்ஸ்எல்னா ஃபிஃப்டி சிக்ஸ், டபுள் எக்ஸ்எல்னா ஃபிஃப்டி எயிட், எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. இது ஒரு கலரு, இது ரெண்டாவது கலரு பாத்துக்கோங்க. இது ரெண்டாவது கலரு. பீஸ் எப்படி இருக்கு பாருங்க, செம தெளிவான பீஸு. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. இது மூணாவது பீஸு, மூணாவது கலர். எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து நாலு சைஸுமே அவைலபிள் இருக்கு. ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. M to double double X L வரைக்கும் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. பீஸை பார்த்துக்கோங்க, நல்ல தெளிவாக பார்த்துக்கோங்க. எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். இது உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்து நீங்க என்ன சென்ட் பண்ணா போதும். இந்த கலர் பாருங்க, இது ஒரு கலரு. இதுல எல்லா கலர்ஸ்லயுமே உங்களுக்கு ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. நாங்கள் ஃபுல் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது ஒரு கலரு. இதுக்கு அடுத்து லாஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த கலர். ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரைக்கும். ஃபிஃப்டி டூனா எம்மோ, எல்லுன்னா ஃபிஃப்டி ஃபோரு, எக்ஸ்எல்னா ஃபிஃப்டி சிக்ஸு, டபுள் எக்ஸ்எல்னா ஃபிஃப்டி எயிட்டு. இது ஒரு மாடல். இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆலியா கட் மாடலு. இதுலேயுமே உங்களுக்கு ஃபுல் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கோம். எல்லா கலர்ஸுமே இருக்கு. ஒவ்வொரு கலராக காட்டுறோம் பாருங்க. கலர்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நமக்கு எல்லா சைஸும் அவைலபிள் இருக்கு. ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. எல்லாருக்கும் எல்லா சைஸும் கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்துட்டு உடனே உங்களுக்கு கொரியர் பண்ணணும்னா அட்ரஸ் சென்ட் பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க, கொரியர் பண்ணிடலாம்.